ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா lunch ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா பாகக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாகக்காவை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கழு ஃபஸ்ட்டு வந்து பாவக்காவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணேன். எனக்கு வந்து பொடி பொடியாக கட் பண்ணால் பிடிக்காது. இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணால் தான் வந்து பிடிக்கும். காயுமே வந்து ரொம்ப வந்து பொடியாக கட் பண்ணால் அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பாவக்காய் வந்து நான் எப்போயுமே ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணுவேன். அதை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு கழுவுல மறுபடியும் வந்து கழுவுல கட் பண்ணதுக்கப்புறம் கழுவக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்து ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு அதில் வந்து காயை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து குழம்புக்கு வந்து அரைச்சி வைக்கிறதுக்கு தேவையில்ல, அப்படியே வதக்கி விட்டு செஞ்சாலே போதும், நல்லாயிருக்கும். தக்காளியை மட்டும் நல்லா வந்து ஒரு ஒரு தக்காளி இல்லைன்னா ரெண்டு தக்காளி புதி புளிப்புக்கு தேவையான அளவு தக்காளியை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். சாப்பாடு வந்து சைடில் வச்சு விட்டேன். இப்போ வந்து குழம்பு வந்து தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் வந்து நல்லா போட்டு பொரிய விட்டுட்டு கொ கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு அரைச்சி வச்சுருந்த தக்காளி இதை வந்து நல்லா போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் வந்து நல்லா போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு புளி தண்ணியை வந்து ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டுட்டு காயை வந்து அதில் வந்து நல்லா வந்து போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இன்றைக்கி காலையில் வந்து நாங்கள் என்ன சாப்பிட்டோம்னா, காலையில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. பாப்பாவை வச்சுட்டு எப்பயுமே வந்து காலையிலன்றது முடியாது. அவள் வந்து கொஞ்சம் தூங்குவாள் ஒரு மதிய நேரத்தில். அந்த நேரத்தில் தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறனால காலையில் வந்து என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. காலையில் வந்து தோசை ஊற்றி தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டோம். ஸோ மதியம் வந்து இப்போது புளிக்குழம்பு தான் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கப்புறமேட்டு அப்பளம் வந்து பொரிக்கணும். இதுதான் வந்து அவசர அவசரமாக நம்ம வந்து செய்கிற சமையல் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது அது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் வந்து முதல்ல பொறுமையாக செஞ்சிட்ருப்பேன். பாப்பா வந்து பிறந்ததுலேருந்து எந்த அளவுக்கு வேகமாக வேலையை முடிக்கணுமோ அந்த அளவுக்கு வேகமாக வந்து வேலையை முடிச்சிட்ருக்கேன். அதனால் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக தோசை வந்து சாப்பிட்டனால கொஞ்சம் சீக்கிரம் பசி எடுத்துருச்சு. அதனால் வந்து ரொம்ப கட கட கடன்னு செஞ்சிட்ருந்தேன். குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவசரத்தில் செய்கிறது தான் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்கிறது உண்மை தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன், பின்னாடி ஒருத்தவங்க வந்து எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்காங்க. சவுண்ட் நல்லா கேட்குது. பாப்பா வந்து இப்போ வந்து கொஞ்சம் தவழ்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப சேட்டை அதிகமாகிடுச்சு. உட்கார மாட்டாங்களாமா, கீழெல்லாம் உட்கார மாட்டாங்க, படுக்க மாட்டாங்களாமா, நின்றுட்டே இருக்கணுமாமா. எவ்வளோ நேரம் நிற்க வச்சாலும் நிற்பாங்க, படுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போல்லாம் ரொம்ப பெரிய பிள்ளையாயிட்டாங்க, சேட்டை அதிகமாகிடுச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தப்போ வந்து நல்லா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் என்னன்னு தெரியல, சுத்தமாக வந்து இப்போல்லாம் வந்து வாயில் வைக்க மாட்டேங்கிறா. துப்புறா நல்லா வந்து வாயை வந்து நல்லா இப்படி மூடிக்கிட்டு வாயை வந்து திறக்க முடியாத மாதிரி நல்லா மூடிக்கிறா. அவள் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அவளாக வந்து ஸ்பூனை பக்கத்தில் வச்சோம்னா வாய்கிட்ட வந்து அவளே ஓப்பன் பண்ணால் தான் வாயில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. ரொம்ப கொஞ்சம் விவரமும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. டேஸ்ட்டாக வேணுமாமா, இனிப்பு தான் கேட்குறாங்க, எந்த டேஸ்ட்டும் இல்லைன்னா உள்ளே போக மாட்டேங்கிது. அதே மாதிரி ரைஸ் எல்லாம் கொடுத்தா அது வந்து சாப்பிட்றது கிடையாது. பழம் கொஞ்சம் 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 எடுத்துக்கிறா. ராகி கொடுத்தா சாப்பிட்றா. அது வந்து ரொம்ப கொடுத்தா வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. நான் வந்து வெயிட்டு போடல எங்கள் பாப்பாவுக்கு, அதனால் வந்து நிறுத்திட்டோம். தூக்கி வந்து அந்த அடுப்பில் வச்சுட்டு அப்பளம் வந்து போடணும். காய் எதுவும் செய்யலை, பாவக்காவே இருந்தனால வந்து அதோடு வந்து விட்டாச்சு. அப்பளம் தான் பொரிக்கணும். வந்து நான் இந்த வீடியோ எடுக்கிற டைம் வந்து எங்கள் பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கனால வந்து நான் ஒரே பக்கமாக நின்று சமைச்சிட்ருக்கேன். இல்லைன்னா வந்து ரூமுக்கும் கிச்சனுக்கும் நடந்து நடந்து நடந்துட்டு அவங்க ஃபே எட்டி எட்டி பார்க்கணும். இல்லைன்னா வந்து பெட்டில் தான் படுத்திருப்பா, கீழே வந்து படுக்க மாட்டாங்க மேடம். பெட்டில் படுத்திருக்கனால வந்து எட்டி எட்டி பார்த்துட்டே வந்து சமைச்சிட்ருப்பேன். தூங்கிட்டு இருக்கனால வந்து அப்படியே வந்து கண்டினியூஸாக செஞ்சிட்ருக்கேன். அப்போயும் கொலுசு சவுண்டு இல்லை தூக்கத்துலேயே பிறண்டு வரலான்னு வந்து எட்டி எட்டி அப்பப்போ பார்த்துக்கிறது. சமைச்சு முடிச்சாச்சு. இனிமேல் வந்து சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து எல்லா வேலையும் செய்யணும். அதுக்குள்ளே பாப்பா எந்திரிச்சிருவா. அவள் கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் வேலை வந்து செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.